வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பிரைவேட் இண்டஸ்ட்ரீஸில் இந்த Double Promotion அப்படிங்கிற விஷயம் பாசிபிளா அப்படின்றது. பெரும்பாலும் இந்த பிரைவேட் இண்டஸ்ட்ரீஸில் இந்த Double Promotion possible இல்லை. ஆனால் ஒரு சில ரொம்ப அக்கேஷ்னலான சுச்சுவேஷன்ஸில் இந்த Double Promotion கொடுக்கறது உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஹெட் இருக்கார், ட்ரைனிங் அண்ட் டெவலப்மெண்ட் ஹெட் ஒருத்தர் இருக்கார். அவர் மட்டும்தான் இருக்கார் அந்த டிபார்ட்மெண்ட்டில். சின்ன டிபார்ட்மெண்ட்றதுனால ஃபர்தர் மேன் பவர் தேவைப்படலன்ட்டு அப்படியே இருக்கு, அப்படியே வச்சிருக்கிறாங்க. இப்போ அவர் கீழே வந்து ஒரு அசிஸ்டன்ட் போட்டால் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் ஃபீல் பண்ணி ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தரை போடுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷர், ஒரு ஃப்ரெஷ் அவுட் ஆஃப் காலேஜ், ஒரு கிராஜுவேஷன் முடிச்ச ஒருத்தரை அசிஸ்டண்ட்டாக போடுறாங்க. அந்த ஃபஸ்ட் இயரில் அந்த அசிஸ்டன்ட் ஜாயின் பண்ணதுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. So he has got a very good name in the company. அவங்க ஹெச்ஓடி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அப்போ அந்த ஃபஸ்ட் இயர் முடியும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் அப்ரைசலில் அவருக்கு அவர் ஜாயின் பண்ணும்போது பார்த்தோன்னா assistant training and development department கொடுக்குறாங்க. அப்போ அவர் நல்லா ஒர்க் பண்ணதுனால அந்த ஃபஸ்ட் இயரில் அப்ரைசல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக அவருக்கு வந்து சீனியர் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு டெசிக்னேஷன் கொடுக்குறாங்க, ஒரு லெவல் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. செகண்ட் இயர் என்டர் ஆகுறாரு. செகண்ட் இயர்லையும் பார்த்தோன்னா is doing extraordinary works, ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு. இண்டிவிஜுவலாக அவரே ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற அளவுல இருந்து மாறி இப்போது அவரே ப்ரோக்ராம் ரன் பண்ணுற மாதிரி அவரே ட்ரைனிங் ப்ரோக்ராம் நிறைய எடுக்கிறாரு. சாஃப்ட் ஸ்கில்லு, டெக்னிக்கல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நிறைய வந்து அவரே எடுக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய எந்துவாக ரொம்ப ஒர்க் பண்ணுறாரு செகண்ட் இயரில். இப்போ செகண்ட் இயர் அப்ரைசல் வருது. அப்படி வரும்போது பார்த்தோன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி, அந்த ட்ரைனிங் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடி வந்து பார்த்தோன்னா இவருக்கு Double Promotion கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அப்போ அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விபிஹெச்ஆர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இது என்ன எந்த ஹெச்ஓடியுமே கொடுக்காத ஒரு புது ரெக்வஸ்ட்டாக இருக்கே Double Promotion அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபிஹெச்ஆர் என்ன பண்ணுறாரு, இந்த ஹெச்ஓடி கூட்டு பேசுகிறாரு. அப்படி என்ன அவர் பண்ணாரு, ஏன் வந்து Double Promotion கேட்குறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியுமே அப்படி கேட்கலையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் பார்த்தீங்கன்னா is giving lot of justifications, நிறைய அந்த அவர் பண்ணதுக்கான ஒர்க் எல்லாத்தையும் டேட்டாவோட சொல்லி இந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு, அதனால் நம்ம Double Promotion கொடுக்குறது தான் correct, is really extremely doing good அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறையா அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த விபிஹெச்ஆருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. யார் அவர், அவர் கொஞ்சம் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஒரு பிளான்ட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த அசிஸ்டன்ட் சீனியர் அசிஸ்டண்ட்டாக ப்ரொமோட் ஆனார் இல்லையா, அவரை வந்து மீட் பண்ணுறாரு. விபிஹெச்ஆர் வந்து நேரில் வர சொல்லி பார்க்குறாரு. அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் இன்ட்ராக்ட் பண்ணும்போது பார்த்தோன்னா is really good material, அவருக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்குது, நல்ல ஹை பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டாக அவர் உணர்றாரு. அதனால் வந்து is really deserving the double promotion அப்படின்றத விபிஹெச்ஆர் ரியலைஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியாக இருந்தவரை சேக் பண்ணிட்டு இந்த அசிஸ்டண்ட்டை, சீனியர் அசிஸ்டண்ட்டை அடுத்தது வந்து அவர் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆகணும், ஆனால் அவருக்கு Double Promotion கேட்டு அவர் எக்ஸிக்யூட்டிவ் ஆக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஹெச்ஓடி வந்து ப்ரொமோஷன் Double Promotion கேட்டிருந்தாரு. இப்போ அந்த விபிஹெச்ஆர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஹெச்ஓடி கம்ப்ளீட்டாகவே ரோல்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த அசிஸ்ட் சீனியர் அசிஸ்டண்ட்டை சீனியர் எக்ஸிக்யூட்டிவாகவே ஆக்கி அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியாக மாற்றி அவரை வந்து ப்ரொமோட் பண்ணி டபுள், இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ப்ரொமோஷன் ட்ரிபிள் ப்ரொமோஷன் கொடுத்து அந்த சீனியர் அசிஸ்டண்ட்டை சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆக்கி டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியாகவே ஆக்கி பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து கார்ப்பரேட், இதை எத்திக்ஸ்ன்னு சொல்லுவீங்களா, கார்ப்பரேட் கல்ச்சர் சொல்லுவீங்களா, நீங்கள் எப்படி வேணால் சொல்லிக்கோங்க. ஸோ ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் நோ மேசி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ், இது வந்து ஒரு பிஸ்னஸ் ப்ராசஸ். இதில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு கருணையுமோ இல்லை எந்த ஒரு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா விஷயங்களுமே நீங்கள் வந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. உங்களோட பர்ஃபார்மன்ஸ்க்கு என்னவோ அதுதாங்க கிடைக்கும். சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு நம்ம ஜென்ரலாக சொல்கிற மாதிரி நல்ல பர்ஃபார்ம் பண்ணுற people they will keep coming up, அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க மேலே மேலே மேலே. இதை எந்த ஒரு சக்தியும் தடுக்க முடியாது. ஈவன் உள்ளே இருக்கக்கூடிய அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சில பர்ஃபார்மன்ஸ்க்கு எதிராக எந்த ஒரு பிளேவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து இண்டிவிஜுவலோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் அந்த இடங்களில் பேசும். அதனால் பர்ஃபார்மன்ஸ் நம்ம நல்லா பண்ணும்போது நம்மளை எந்த பாலிடிக்ஸும் எதுவுமே பண்ண முடியாதுன்றதோட நம்ம மேலே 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 அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம போய்கிட்டே இருப்போம். அதனால் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியோட ரெக்குயர்மெண்ட் இதுதான். இது வந்து ஒரு பிஸ்னஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து நம்ம மேலே வந்து பரிதாபப்பட்டோ கருணைப்பட்டோ அவங்க வந்து ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கொடுக்கறதுக்கான வா பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களோட சபார்டினேட்க்கு ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ கொடுக்குறாங்கன்னா இவங்க the they they're in the position to justify it. அவங்க மேலே இருக்கவங்ககிட்ட அவங்களோட ஹையர் அத்தாரிட்டி கிட்ட ஜஸ்டிஃபை பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அதனால் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் பேசும். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற டைமிங்லேருந்து உங்களோட ஸ்மார்ட் ஒர்க்கு, நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் வந்து சொல்யூஷனை அரைவ் பண்ணி நிறைய விஷயங்கள் எடுக்கிறீங்க, என்னென்ன டிசிஷன்ஸ் எடுக்கிறீங்க, இது எல்லாமே கவுண்டபிள். அதனால் performance speaks a lot. Thank you.